நேரத்துக்கு நேரம் ஒவ்வொரு கஞ்சல் மூட்டை சேர்த்து போடுவாள், கொண்டே போட மாட்டாள். அவ புள்ள குட்டிகளை வச்சு கொண்டு குடாவடி நீ வீட்டுக்கு நான் கஞ்சல் வேலை கொண்டு போய் ஊட முட்டிலும் கொட்டி போட்டு போகிற வானவன்ட்ட பேச்சு வாங்குறேன். ஏன் உனக்கு என்ன இந்த வீடு வாயலுக்க வச்சு எரிக்க இல்லாத உனக்கு, இது இல்லை கொளுத்தே இல்லாத உனக்கு. ஆ நான் நான் ஒரு வேலை இல்லாத மாதிரி இந்த குப்பையில் எல்லாத்தையும் அடி நீ நண்டு வாங்குறீங்களே அடி உனக்கு இங்கே இருவாய்க்கு நூறு நண்டு கோது விடாங்க, நீ நண்டு வாங்க மாட்டேன், நீ அப்படியே சப்பி தின்ற மாதிரி தான் எல்லாத்தையும் வாங்குறாரு. போகிறோம் பாரு கோதாரி விழுந்ததை நீ நான் ஊட முட்டிலும் கொண்டு திரிஞ்சு அவங்கள்ட்ட பேச்சு வாங்கி ம் கொண்டே கொட்ட வேணும். அவள் அவங்க வீட்டுக்கு சமைச்சு போட்டு அவள் கிடப்பா. வீட்டுக்குள்ளேயும் செருப்பு அவாக்கு செருப்புக்கு வந்தாண்டா இன்னும் கொல்லாமல் விட மாட்டேன். அடி போறடி வாரன் இருக்கிற போட்டுட்டு போவோம். அந்த ஜனங்கள் வந்தாலும் அவளே பேச்சு போட்டு நான் அடி ஓட்டி சாவோம். நான்
பத்து ரூபா ஆறு தாரது, இருபது ரூபா. எவ்வளோ சாமான்களை நல்ல நல்ல சாமான்களை கொண்டு வந்து குப்பையை கொண்டு வச்சுருக்காங்க. குப்பையங்கள் பேயங்கள். இங்கே கேரா போத்துல எல்லாம் எடுத்தாலும் ஐநா கொண்டே ஒரு பத்து போத்தல் இருபது போத்தல் சேர்த்தா ஐநா வாரங்களே கொண்டே கொடுக்கலாம். இதில் ஏற பாரம் என்ன இவங்கள் பிரதேசக்காரர் முதுகல்ல பெருசு அவங்களும் உள்ளுக்கு ஒரு சின்ன வியாபாரம் இருக்கும். இந்த அள்ளுறத நல்ல போத்துலாம் கண்டா போனிங்களை கண்டா கொண்டு போய் சேர்க்க இருக்கப்பா முகம் கொடுக்கலாம். இதுகளை பார்த்தா தொழில் செய்யலாம். கிடக்குறதுல அள்ளடா இது என்னடாப்பா எல்லாம் தலானிகள் பஞ்சு மூட்டைகளா கிடக்குல அள்ளி கொட்டுக்கிறாங்க. எதுக்கு வடப்பான் பெரிய பெரிய போத்துல தூக்குவான். சனமும் முதுக்குள்ள வந்துட்டா அப்புறம் நாளைக்கு ஆக பிரச்சனையாக போயிடும். நாங்கள் எடுக்கிறோன்னு தெரியக்கூடாது. நாங்கள் வெளியில் கௌரவமாக தெரிய வேணும். மற்றபடி இந்த குப்பைகளை அள்ளி கிள்ளி அதுகளை கொண்டு கொண்டு போய் கொடுத்து கொடுத்து எல்லாத்தையும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேணும். நாங்கள் எங்கே இதுகளை திருத்த போகிற கிடக்கிறதில்ல. ஆனால் குப்பையோட குப்பையை அள்ளி கொண்டே விற்கிறதானே எடுத்தாகானு வேற ஒருத்தன் வாரான் போல இருக்கு. சும்மா இறை நிற்போம், கரையை அனுப்போம், கரையை அனுப்போம், கரையை அனுப்போம் வாரான்.
எல்லா குப்பையும் பொறுக்கியாச்சு, பொட்டிக்குள்ள தேவையானதில் எடுத்தாச்சு. எங்கே இதை எடுக்க விட்றாங்களே, உடனே அதுக்கு இதுக்கு கொண்டாந்து போடுறாங்க. பிறகு அதே இதை தூக்கி தான் நாங்கள் குப்பை அள்ளுற மாதிரி இல்லை வராங்க. ஐயோ ஒருதான் வாரானப்பா, வாரான் சும்மா தெரியாத மாதிரி நிற்போம். குப்பையெல்லாம் கொண்டாந்து இன்னத்துக்கு போடுறாங்களோ தெரியல, சும்மா தெரியா சரி நிற்போம். ஐயோ ஒருதான் வாரான், இஞ்சாலி பக்கம் திரும்புவோம். ரா ரா ரே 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 ரா ரா. வீட்டில் சேரும் அதை பொறுக்குவது நம்மை சேரும். இரவில் போடுவார் பகலில் பொறுக்குவார் என்று அம்மலாச்சியர் போத்துல கிடாச்சிட்டு யாரோ ஒருத்தன் வாரான்னு தெரியாம நிற்பான். பொட்டிக்க போத்துல வைப்பான். அண்ணன் இங்கே எல்லாம் அப்புறம் வாரான்னு சும்மா நல்ல மாதிரி கதைப்பான். என்ன அண்ணன் எல்லாம் குப்பையாலும் அதுகளும் இதுவாலுமா கிடக்குது. ஏ ஓ கொண்டு வந்து எங்களுக்காக போடுங்க, மூஞ்ச கிளறீங்க. எல்லாம் கெப்பையெல்லாம் கஞ்சலெல்லாம் இதுகளை கொண்டு வந்து கொட்டி போட்டு நீங்களும் கொண்ட வாட்டில் போடுவீங்களா? அப்போ நாங்கள் எல்லாம் அள்ளுறது. ஆ
பொறு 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 வார். என்ன எனக்கு ஒன்று முழங்கையில் இங்கே பொறு வா பொறு எனக்கு ஒன்று முழங்கையில் பொறு பொறு எனக்கு ஒன்று முழங்கையில்.
அண்ணன் விளங்கல என்ன என்ன குப்பையில கொண்டு வந்து நாங்கள் இங்கே இதுக்கு இல்லை எனக்கு மூஞ்ச தூக்கி எறிகிறீர்கள்.
என்ன என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை? ம் ஓ
அங்கே வேறுங்க இவ்வளோ குப்பையில நாம கொட்டிக்கிடா கண்டு
ஓ குப்பைகளே நீ வந்து நிற்கிற, என்னதுக்கு குப்பைகளை நீ வந்து நிற்கிற? அப்போ நாங்கள் வளமையாக கொண்டு வந்து போடுற இடம் இது. சரி,
ஏது போடுற இடம் உங்களை எழுதி ஒட்டின இடமோ இது?
இது நாங்கள் அப்போ வளமையாக அந்த கா அந்த காலத்துலேருந்து நாங்கள் எங்கட மேனேஜ் உள்ள குட்டிகள் எல்லாம் இதெல்லாம் கொண்டு வந்து குப்பையில எல்லாம் போட்டு போடுறோம் அப்போ.
இது வந்து தம் இது வந்து இங்கே நேவர் டேய் விட்டோடா பாப்பி
ம் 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 ம்
அவன் வந்து அண்டைக்கும் சொப்பின் பேக்க விழுங்கி போட்டான் முந்தனா.
இப்போ நீ யார்? இந்த புதுசாக கிடாக்கு நீ யார்?
யார் நானும் தான் இது என்ன என்ன சபை இந்த என்ன பிரதேச சபை நானும் குப்பையிலெல்லாம்
போத்தில் பொறுக்கிறாள். ஆ என்ன? ஓ நீ உன்னை பார்க்க பிரதேச மாதிரி தான் கிடாக்கு. நீ இந்த போத்தில் போத்திலுகள் இரும்புகள் பொறுக்கி விற்கிற நீ இதுக்குள்ள குப்பைக்க கிளறி அடிச்சு கொண்டு என்னோட நியாயம் காய்ச்சி நிற்கிற பிரதேசமே மண்ணாங்கடி வெள்ளப்பன் உனக்கு.
ஏன் புல்காய் ஷர்ட்டு போட்டிருக்கேன் வெள்ளை ஷர்ட்டு போட்டிருக்கேன்னு தெரியலையே அண்ணா. அந்த அந்த கதை எங்களுக்கு தேவையில்லை.
ம்
குப்பையிலையப்பா வெட்டி தாளுங்க கொஞ்சம் சும்மா அந்த இதுகள் பம்பர்ஸ்கள் அதுகெல்லாம் கொண்டாந்து இதுலையா போடுறேன். நியாயல் கொண்டாந்து வீடுகளுக்கு எழுத இவ்வளவு வருத்தம் வருது தெரியுமே, டெங்கு வருது தெரியுமே.
இஞ்சு வாப்பு இஞ்சு வாப்பு. இது வந்து நாங்கள் நீ இன்றைக்கு பொறுக்க வந்தேன்னு பொறுக்கி கொண்டு போ, உனக்கு இது தேவையில்லாத வேலை தெரியும்.
அப்போ நீங்கள் போட்டு கொண்டு இருக்க போறீங்க கொண்டாந்து கொண்டாந்து தோட்டங்களுக்கெல்லாம் அங்கே நாங்கள் குப்பைகள் தாட்டுதுகள் தாண்டையில் எரு பறிச்சது அண்டைக்கு நாற்பதாயிரம் ரூபா அதுவாக எரு பறிச்சு அது வரைச்சி இது வரைச்சி செய்கிறோம்ப்பா.
தேவையில்லாத நாங்கள் போடுவோம். ஓ
நீங்கள் அதில் யார்
யார் யார் நீ என்ன தோட்டம் செய்து குப்பையும் போடக்குறியோ நீ?
அது அவர் எங்களை தெரிஞ்ச அண்ணன் ஒரு ஆள் செய்கிறார் தோட்டம்.
ஆ ஆ ஆ ம்
அது நான் தான் தோட்டம் வேலையில் போகிறது. இந்த வேலை வைக்கக்கூடாது. அப்போ யார் போத்துல கிடந்தா அதில் கறியாக வைங்கோ, நாங்கள் எடுத்தோண்டு போவோம்.
இஞ்சி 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 வாப்பு இஞ்சி வா. நீ இந்த பிரதேச அதெல்லாம் காய்க்கிற தெரியும். நாங்கள் அப்போ ஒரு ஒரு வரப்போ காப்பரப்போ காணிக்கலாம் வீடு கட்டி இருக்கிறோம்.
ஓ வீடு கட்டிடலாம், வீட்டை கொளுத்தி போட்டு வெளிநாட்டுக்கு போ, அது என்ன தேவையில்லை.
கஞ்சல் போட இட இஞ்சி வா இஞ்சி இஞ்சி வா. டேய் கஞ்சல் போட இடம் இல்லை தெரியும்.
ஓ அப்போ இதுக்கு பொக்கேர் கொண்டு வந்து ஓடுங்க கஞ்சல் சரத்துக்கு காட்டி விடுங்க கஞ்சலை கொண்டு போகிறேன்.
அப்போ இப்படியான இடங்கள்ல கொண்டு வந்து அது இப்போ நீ இதில் படுத்திருந்தா உனக்கு மேலாம் போட்டிருப்பேன் சரி. அப்போ நாங்கள் இங்கே மூட்டை மூட்டையாக கட்டி அப்போ அங்கே வாயலில் வைக்கிறது அங்கே பிரதேச வாரதும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏன் அப்போ அவங்க விடிய ஒவ்வொரு நாளும் வந்து அள்ளி கொண்டு போகிறாங்க.
ம் யாரு எங்கே எங்கே வெறினோம் எங்கே வெறினோம் பிரதேச வெறினோம்.
ஏ டிராக்டரில் போகிறாங்க அப்புறம்.
ஆ வந்தால் அப்போ நாங்கள் கஞ்சல் அள்ளி நாங்கள் எல்லாம் கொடுத்து அவைகிட்ட ஏற்றி விடலாம். சரி, இப்போவே காசு கொடுக்கணும் அவைக்கு. புரிம்பா ஒரு காசு கொடுத்தா தான் அவ வீட்டு படலேக்க வந்து இதை ஏற்றி கொண்டு போயினோம் என்ன. ம்
சரி தார் இஞ்சா இனிமேல் குப்பையால் ஓடக்கூடாது சொல்லிக்கூடாது. முகத்தில் எறிகிறா மூஞ்சில் எறிகிறா வேலை வைக்கக்கூடாது.
அது நீ கஞ்சல் பொறுக்க வந்த நீ பொறுக்கி கொண்டு போ. நீ அது எங்கட பிரச்சனை எங்களுக்கு தெரியும். நாங்கள் எங்கே போட வேணும் எப்படி போடணும்ன்றது எங்களுக்கு தெரியும். நீ போ.
இங்கேப்பா இன்றைக்கு இதில் வந்தது ஏதாவது பொறுக்கமெண்டா அண்டைக்கு முருகன் வந்து சும்மா பிரச்சனை எடுத்து கொண்டு போட்டான். அலுமினியம் இப்போ ஆயிரம் ரூபா ஆகும். அந்த பியர் டின்னுகளை பொறுக்கினாலும் அதனை அடித்து நெளிச்சு கொண்டே அவங்கள்ட்ட நிறுத்த கொடுத்துட்டு காசு எடுக்கலாம். சும்மா நெடுக இதுக்கு தான் ஆறு போ இல்லை விளாங்க என்ன இன்றைக்கும் போல வந்தா குப்பையாள்
இல்லை அது வேண்டாம். ஆ இங்கே அடே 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 இங்கே நேரம் போச்சடா. அப்போ இங்கே இங்கே நீ அந்த இந்த குப்பை பொறுக்க போயிலையோ?
விளாங்க என்ன இது நான் தொழிலாக செய்கிறேன் நான் எல்லாம் இப்போ சைன் வச்சு
நீ என்னடா குப்பை பொறுக்கிறாள் தான் போய் பொறுக்கும் இந்த நல்ல இதுகள் எல்லாம் கிடக்குமாடாப்பா.
ஏது எனக்கு உங்கள் எவ்வளோ சொத்து பத்துகளெல்லாம் கிடக்கு.
ஆ
நான் உந்த வேலையெல்லாம் நான் செய்கிறேன் இல்லை.
ஆ அப்போ நீ இங்கே நீ நீ
நான் சும்மாண்டே வந்த இடத்துல ரெண்டு போத்தில் கொண்டு போகணும்னு பார்த்தது.
சரி, நீ என்னவோ அப்போ இந்த விலாசம் செஞ்ச எனக்கு ஒரு நேரம் போட்டு இந்த குப்பையை கொண்டு இருக்கா போ அதில் போட்டு விடா போ
ஆ ஏது அதுகளுக்கெல்லாம் எனக்கு சரி வேண்டாம் நேரம் இல்லை.
போ இங்கே போட்டு விடு போட்டு விடு.
நேரம் நான் இங்கே போகணும், கோயிலுக்கு போக போகிறோம்.
என்ன எங்கே எங்கே உன்னையாட்டா கோயிலுக்கு நினைக்கிறேன்.
கோயிலுக்கு நேரம் அப்போ நான் என்ன மனுஷன், நான் என்ன மிருகமா? நானும் மனுஷன் தானே.
சரி அது சரி இதில் இதில் கொண்டே இருக்கா போட்டுட்டு போ. என்ன இப்படி இப்படி அதில் இதில் உத போட்டுட்டு வா.
இது என்ன சரி ஒரு ஐம்பது ரூபா காசு
இருந்தேன்னா உத போட்டு உத போட்டுட்டு வாடா.
விளாங்க இல்லை சும்மா செய்யல. அது
அதில் வீட்டடிக்கு வாடா. தார வீட்டடிக்கு வா தாரேண்ணே.
நல்லா வீடு வீடு அது இந்த மூளை வீடு தானே.
சரி ஓ மூணு வீடு இல்லை மூன்றாவது வீடு வா.
பாப்பம் இருக்கா. ஆ அண்ணா ஒரு வேலை பிள்ளை அவற்றை காணியது குப்பைகளெல்லாம் கொட்டிய பிரச்சனை.
ஓ
நான் பிரதேசம் வரோம்.
இதுதான் அண்ணா இங்கே இங்கே இதுதான் காணி இதுதான் காணி.
அப்படியா?
ஓ இதுதான் காணி.
அப்புறம் வாரேன் வாரேன் வாரேன்.
அங்கே ஆள் நிற்கிறார், நீங்கள் போங்க.
நிற்கிறாரு.
ஓ நிற்கிறார் நிற்கிறார் வாங்க.
நான் பார்க்குறேன் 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 பார்க்குறேன்.
இப்போ வந்தேன்
இது காணி.
ம் ம்
சி என்னப்பா மாஸ்கும் போட்டு கொண்டு வரையில இப்படி வச்சிருக்கிறாங்களாப்பா. இது ஒரு முக்கியமான சந்தி, எவ்வளவு சனம் போகிறது. யார் வேலை யார் வேலை பிள்ளை யார் வேலை பிள்ளை என்ன இங்கே வாங்க.
ஓ ஓ ஓ சரி, ஏதோ நான் சொல்லுங்க. இதில் தேடி நான் சொன்னேன் எல்லாரும்.
ஓ தேடி நான் இங்கே போகிறோங்க. நாங்கள் இங்கேருந்து வரோம்.
ம் ம் ஓ
என்னண்டா இப்போ உங்களுக்கு இங்கே வந்தாங்க மூன்று நோட்டீஸ் போட்டுட்டோம். அடுத்தது கோர்ட்ஸுக்கு தான்.
எங்கே நான் நான் காணலையே.
எது நோட்டீஸ் போடுறாங்க எல்லாம் இந்த போஸ்ட் எல்லாம் ஒட்டி போட்டு போய் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னால் அதில் தோட்டத்தில் நன்னே சொன்னாங்க.
ஓ
என்ன நிலைமை, ஏன் இந்தலா குப்பையும் வந்தது?
அந்த நான் என்னென்ன செய்கிறேன்? நான் மாதம் மாதம் என்ன சம்பளம் ஆக்களை போட்டு நான் துப்புராக்கி கொண்டு என்ன இருக்கிறேன். நான் இந்த கஞ்சல் குப்பையில் ஒன்றும் இருக்காது என்ன எல்லாம் வரி அள்ளி எரி எரிக்கிறேன்.
ஓ இல்லை இல்லை வரை அள்ளுறது என்ன வரைஞ்ச இந்த மரங்கள் இந்த இந்த பத்துகள் சூற பத்துகள்லாம் நான் ஒரு பதினஞ்சு வரியமாக வளர்ந்து போய் கிடக்கு.
ஓ
நீங்கள் வெளியாக்கினதா தெரியலையே வாக்க.
இல்லை என்ன நான் இல்லை என்ன சொல்கிற கேளுங்க ஒன்று எரிக்கிறேன்டா எரிச்சு தாக்குறேன்டா தாத்தன்னு
இங்கே பாருங்க, உங்களை உங்களுக்கு அந்த அண்டைக்கு நாங்கள் பதிஞ்சது காணி பிரச்சனைன்னு சொல்லி.
தலைவிழா தலைவிழா பிடிச்சிருக்கிறீங்களா என்ன தலைவிழா சரி.
ஆ இங்கே காணி
ஓ
புதுவாள் வக்கரையால் கதைக்க தெரியுது. ஏன் இதுகளெல்லாம் வெளியாக்குறீங்க?
அண்ணன் சொ சொல்கிற கேளுங்க
உடத்து இதுகளெல்லாம் நாயல் கொண்டு வந்து சனவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணது நீங்கள் என்ன பார்த்தோன்றீர்கள்?
சொல்கிற கேளுங்க அண்ணன்.
ஆ
ஓ நான் என்ன மாதம் மாதம் படிவா துப்புராக்கி வச்சுக்கிறேன் என்ன. இந்த ஜனங்கள் எல்லாம் வந்தென்ன உலக அஞ்சலுகளை வந்தென்ன ரோட்டில் போட்டுட்டு போகுது என்ன பள்ளிக்கிட புள்ளிகள் எல்லாம் இதால் தான் என்ன போகிறது வாரது, டியூஷன் புள்ளிகள் எல்லாம் போகிறது வாரது.
ஆ ஆ ஆ
இந்த ஜனங்களை யோசனை இல்லையென்ன இந்த பம்பஜிகள் அதுகள் இதுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்தென்ன
சனங்களுக்கு யோசனை இல்லை, உங்களுக்கு மூளையே இல்லை கிடக்கு. உங்களுக்கு நீங்கள் யோசிக்கிற நீங்களோ
என்ன நாங்கள் என்ன வடிவா இந்த காணியை வடிவா பராமரிச்சு நான் என்ன நான் தோட்டம் செய்த நான் என்ன இந்த காணியில்.
இங்கே வாங்க. இப்போ இந்த கா அதான் இப்போ நீங்கள் தோட்டம் இல்லை, பக்கத்தில் தோட்ட காணி தோட்டம் செய்யலாம், அல்லது இதை வேலியை போடலாம், அல்ல இந்த வெறுங்காணி ஏதோ ஒரு பிரியோசனப்படுத்தலாம்.
ஓ ம் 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 ம்
ஒன்றும் இல்லையாப்பா, இப்படி பத்தையாக்கி வச்சிருக்கல போகிறோங்க. இப்போ வேலு பிள்ளைன்றது யார்? அவற்றை பேரில் அந்த காணி கிடக்கு யார் ஆளுது
வேலு புள்ளு அவர் வெளிநாட்டில் என்ன இல்லை என்ன அவர் வெளிநாட்டில் என்ன ஓ
பார்த்தீங்களோ? ஓ பொறுங்க, வெளிநாட்டில் இருக்கிறவர் ஏன் இந்த காணிகளை திருத்தி வெளியாக்க இல்லை? அவர்கிட்ட காசுகளை வேண்டி அதை செய்யலாமே நீங்கள்.
இல்லை என்ன நான் காசுகள் வாங்குறேன் நான் தான்.
இல்லை என்ன இல்லை என்ன கதை இல்லை.
ஆனால்
இப்போ நான் திருப்பி எழுதுறேன், கோர்ட்ஸுக்கு வாங்க. கோர்ட்ஸில் இந்த கதை இல்லை உங்களுக்கு.
இல்லை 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 அண்ணா அண்ணா இங்கே ஓ ஓ இல்லை அண்ணா ஆ
இங்கே நான் டேட் போடுறேன், ஏழாம் மாதம் எத்தனை எங்கே ஃபோன் பாருங்க, ஏழாம் மாதம் பதினேழாம் தேதி வாங்கும்.
இல்லை அண்ணா இங்கே சொல்கிற கேளுங்க அண்ணா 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 இல்லை இல்லை இங்கே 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 சொல்கிற கேளு இங்கே அண்ணா சொல்கிற கேளுங்க அண்ணா.
கோர்ட்ஸில் வந்து கதைங்க. ஃபைன் ஃபைன் கட்டினா தான் உங்களுக்கு அறிவு வரும்.
வெளிநாட்டுக்காரன் அண்ணா வந்து வந்து போகிறவர் தானே அண்ணா.
ஆ
அப்போ என்ன தான் அண்ணா காசுகள் தாரவர் அண்ணா. நானும் கூலி இல்லை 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 உண்மையிலே இல்லை அண்ணா.
அவன் நீங்கள் எடுத்து விளையாடி போடுறது. ஆ
உ உங்களான இல்லை
ஏன்னா அவர் நம்பரை இருக்கா சொல்லுங்க. உள்நாட்டுக்காரனோட கதை இப்போ நாங்கள் வாட்ஸ்அப்பில் எடுத்து கதைச்சி விடுவோம்.
இல்லை அவர்கிட்ட நம்பர் எனக்கு தெரியாது அண்ணா.
தெரியாதல்லோ. கோர்ட்ஸுக்கு வாங்க, கோர்ட்ஸுக்கு வந்து விளையாம்ப ஏ எது?
ஓ என்ற இங்கே இங்கே நான் அண்ணா இங்கே என்ன இங்கே இந்த இந்த கஞ்சல் எல்லாம் நான் போடுறேன் இல்லை என்ன இந்த ஜனங்க இங்கே நீங்கள் என்ன இந்த ஜனங்க இங்கே சொல்கிற கேளுங்க.
ஆ அது இல்லை இல்லை அது அது நான் ஓ
இங்கே அண்ணன் சொல்கிற கேளுங்க.
ஓ ஓ
வெள்ளை சேட்டை போட்டிருக்கிறீர்கள் நீங்கள் என்ன உங்களோட சிந்தனைகளும் வெள்ளையாக தான் இருக்கும்.
ஓ
இந்த இந்த ஜனங்களை வந்து இந்த குப்பை போடாதபடி என்ன செய்யலாம்ன்றத நீங்கள் யோசிங்க.
அதான் நான் யோசிக்கிறேன்.
ம் ஓ
யோசிச்சு போட்டு உங்களை கோர்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லிக்கல உங்களுக்கு ஒரு யோசனை வரும். இதை அடைச்சி என்ன மாதிரி பராமரிக்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு.
இங்கே வாங்க அண்ணா, அஞ்சு அஞ்சு பார்த்து செய்யுங்க அண்ணா. என்னென்ன செய்கிறது இதை வச்சு தானே நான் முளைச்சி கொண்டு இருக்கிற மாதம் மாதம் சம்பளம் மாதிரி அவன் ஐம்பது அறுபது அனுப்புகிறான்.
ஒன்றும் பார்க்கலாப்பா.
இப்போ அதுவும் இல்லை போல கிடக்குது போத.
நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா இடமும் பார்த்தாச்சு.
ஓ ஓ ஓ ஓ
எங்கே சுற்றினாலும் பிசுங்கானும் அதுக்கும் இதுக்கும் நல்ல போத்துறவர்களுக்கு திருவிழா தான் வேறு அள்ளி கொண்டு போகிறாங்க.
ஓ உங்களை மாதிரி தான், உங்களை மாதிரி ஒரு ஆள் தான் வந்து நடுவே பொறுக்கிறார்.
மற்ற சாமான்கள் இதில் ஒன்றும் சரி வர. ஆ இப்போ அதான் இப்போ கோர்ட் தான் ஒரே வழி.
ஓ தெரியும். ஓ ஓ இங்கே ஐயா
மற்றது என்ன நீங்கள் அதை சொல்லி கிளி ஒன்றும் பார்க்க இல்லையா? எங்கண்ட ஆக்கள் டிராக்டரில் வரவங்கள அவங்கள்ட்ட சொல்லி எல்லாம் ஏற்றிருக்கலாமே.
இங்கே உங்கண்டிய ஆக்கள் வாரது என்ன, ஏதோ அந்த தாங்கள் ரவுண்ட்ஸுக்கு வார மாதிரி இப்படி சுழண்டு அப்படி சுழண்டு வெறும் டிராக்டராக தான் போவீங்கன்னா ஏதோ கிராமத்துக்காக கஞ்சல் இல்லையன்ற மாதிரி.
ஆ
ஆ தெரியும்.
இதுக்கெல்லாம் உங்கள்ட தானே இப்படி கிடா கஞ்சல்.
ஆனால் அங்கே கிராமங்களுக்குள்ள போய் பார்த்தா மூட்டை மூட்டையாக வாசலுக்கு கிடக்குது. ஏன்னு கேட்டால் அவ கொஞ்சம் காசு வைக்கணும், கூட காசு வைக்கணும், அந்த காசு தந்தால் தான் மூட்டை ஏற்றுவினன்ற மாதிரி ஜனங்கள் சொல்லு.
ஆ இது என்ன வெங்காயம் மூட்டையா காசு கொடுத்து ஏற்றுறாங்க?
ஆ ஆ அண்ணா அப்போ அப்படிப்பட்ட ஜனங்கள்லாம் இங்கே வீடு.
அண்ணா இங்கே வாங்க, காசு வந்து அவங்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம் சரிதானே?
ஓ ஓ ம் அப்பயே நான் அஞ்சூறாயிரம் கேட்கணும்.
அவங்க கூடுதலாப்பா அவங்க அவ்வளவு மு முறிஞ்சு வேலை செய்கிறாங்க.
ம்
நீங்கள் நாளைக்கு வந்து குப்பையால தயாரா வாரீங்களா?
ஓ
வந்து அள்ளுறீங்களா ரெண்டு டிராக்டரில் ரெண்டு நாளைக்கு?
அது அதெல்லாம் வேண்டாம் ஐயா.
அதுக்கு நீங்கள் ஒரு சன்மானமாக கொடுங்கோ.
இங்கே இங்கே பாருங்கோ, இப்போ ஐயா இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் காணி நிறைய வீடுகளை கட்டி போட்டு கஞ்சல் வெட்டி தாக்க கூட இடம் இல்லாமல் ஜனம் இருக்குது.
அவ கேட்கணுமோ இல்லையோ அது கூட மனிதாபிமானம். கஞ்சலையும் வீட்டையும் போட்டு கொளுத்தி விடுங்க ஒரே அடிக்கா.
சரியோ? ஆ இந்த பிரதேச சபையிலண்டு நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள்லாம் ஐயா வந்து ஏதாவது செய்யணுமே தவிர.
யார் நாங்கள் குப்பையில அள்ளி கொளுத்தோணும்னு பார்க்குறீங்களோ?
ஏன் ஐயா நீங்கள் ஒரு வீட்டுக்கு இவ்வளோ காசுன்னு சொல்லி வேண்டுறீங்கல்லானே வேண்டும் கோவன்.
ஆ
ஆ வேண்டி போட்டு குப்பையில் ஏன் ஜனம் கொண்டு வந்து இடத்துல குப்பையை போடு. ஆ ஓ
ஐயா டிராக்டர்காரர் வர்றாங்களா அவங்கள உங்கண்ட இந்த இந்த இந்தலா லோட்டு ஏற்ற பதினஞ்சு லோட்டு ஏற்ற வேணும்.
ஓ
அப்படி ஏற்ற வேணும்னு எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள்லாம் வந்து அதுக்குரிய போ சரியாக போட்டு கொளுத்த வேணும். இல்லை போடுறவனா போடாம விட வேணும்.
ஓ இதை பற்றி எனக்கு தெரியாது ஐயா. நீங்கள் என்னென்றாலும் நீங்கள் இப்போ இப்போ இந்த காணி நான் பார்க்குறேன் சரியோ, இப்போ பார்க்குறதால வந்து நான் உங்களை பா உ- உங்களை உங்களை பார்த்து சொல்கிறேன்.
ஆ காசல் வெளிநாட்டுக்காரர்கிட்ட வண்டி வண்டி அம்பாளிக்கிறீர்கள் தானே. ஒரு நாலு க கம்பி கட்டே இல்லாட்டி சும்மா கதியால் போட்டு அடைச்சி விட்டாலே வரோம் இல்லை.
இங்கே காணிக்காரங்க சிறிய தோட்டம் போகிறேன்.
சிறிய தப்புனா பெரிய தப்புனா எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அவர் அவர் பாருங்க என்ன நீங்கள் ஜனங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல ஒரு இடத்தை காட்டுங்க கஞ்சல் போடுறதுக்கு.
அவரையும் கூட்டிக் கொண்டு வாங்க ஓட்டு பார்ப்போம். இதுக்கு மேலே கதை இல்லையா ஐயா? யார்
ஆ ஜனங்கள் இங்கே கொண்டு வந்து கொட்டுறதுக்கான காரணம் என்ன? உங்களோட செயற்பாடு தான் முதல்ல. அதுக்கு பிறகு ரெட் நோட்டீஸ் அடியுங்க உங்களுக்கு. நீங்கள் அடிக்கிறீங்களா நேற்று எங்களை?
நல்ல கதையாக கிடக்கு. விட்டால் எங்களையே வந்து குப்பையாக அள்ளி கொண்டு போவன்னாலும் வீட்டு எடுத்து சொல்லுவான் போகிறார். கேட்குற நல்ல ஒரு வழக்கொண்டு போட்டு ஆக்கலை உள்ளுக்கு போட்டால் தான் சரி. என்னப்பா இது காணி சே அதில் அஞ்சப்பத்தை வேண்டும் வேண்டாம், அதுக்கும் சரி வர அவனோட இவனே யார்கிட்டயோ வேண்டி பிழைக்கிறான். சரி பார்ப்போம்.